காதல் என்ன செய்யும் காதல் எது வேணா செய்யும் அன்புக்கு ஒரு படம் ஆசைக்கு ஒரு படம் இல்தக்க சையா செய்ய படத்தை பற்றிய கேள்வி பதில் நேரம் இது உங்களுடைய கேள்விகள் எதா இருந்தால் படக்குழுவினரோட கேட்கலாம் சார் கரெக்டு சார் மைக் கிட்ட சார் இது வந்து இல்தக்கா செய்யா விஜயோட டைலாக் ஓகே சரிங்களா இது வந்து டூ கே கிட்ஸ்க்கெலாம் அவ்வளோ தெரியாது நைன்டி கிட்ஸ்க்குலாம் தெரியும் ஏன் இது நைன்டி கிட்ஸ்க்கு மாதிரி ஒரு படமா இல்லை டூ கேட் கிட்ஸ்க்கும் பிடிக்கும் நைன்டி கிட்ஸ்க்கும் பிடிக்கும் அந்த மாதிரி படம் தான் இருக்கு இப்போ வந்து டூ கே கிட்ஸ்க்கும் வந்து இந்த ஜாதி மதம்லாம் அவ்வளோ பார்க்க மாட்டாங்க சரி நீங்கள் நாடார ஏன் மிச்சம் பண்ணி வைக்கிறீங்க அது என்னோட அடையாளம் என்னென்னா நான் எங்கேருந்து வர்றேன் எப்பேற்பட்ட இடத்துல இருந்து வர்றோம் என்ன தொழில் என்ன நாங்கள் எந்த மாதிரி உறவு முறை வச்சிருப்போம் கொள்கைகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு என்னோட அடையாளம் அது சாதி அடையாளத்தை வெளிப்படுத்துறது தப்பு இல்லையா ஏன் உங்களுக்கு ஆந்திராவில் கவுடான்னு போட்டுக்கிறதே இல்லையா இல்லை கேரளாவில் மேனன் எத்தனையோ மேனன் இருக்கா காவிய மேனன் இருந்து நித்யா மேனல் இருந்து எல்லாமே இருக்காங்க அது ஏன் தமிழ்நாட்டில் போட்டால் மட்டும் ஏன் என்ன பிரச்சனை தமிழ் சினிமாவில் இப்போ யாரும் அவ்வளோ போடுறது கிடையாது சார் அது ஏன்னா அது எது ஜாதிகள் பேர் நான் கேஜெட்ல நான் கொடுத்த சट्टा அப்படி இருந்திருந்தா எனக்கு கேஜெட்ல எப்படி நேம் மாத்தி இருப்பங்க தமிழ்நாட்டுல ஜாதிகள் வந்து அவ்வளவு பேசப்படாம அது ஜாதியே சட்டை இல்ல தம்பி நான் சட்டம் தெரிஞ்சவன் உங்க நீங்க விருமற உங்க ஜாதி சரி சரி ஓகே

சொல்கிறீங்க அதுக்காக பா ரஞ்சித் வந்து ஜாதி வெறியல் இல்லைன்னு சொல்ல முடியுமா சொல்லுங்க சினிமா பா ரஞ்சித் வந்து சாதி வெறியர் இல்லைன்னு சொல்லிட முடியுமா இப்ப நீங்க அவர் சாதி வெறியெல்லாம் சொல்லிருக்கீங்களா யாரும் வரீங்களா ஆமா அவர் ஜாதி வெறி முடிச்சு படம் எடுக்கிறாரு அப்போ நீங்க கதா நாடார் வச்சுருக்கறீங்க சாதி வரியும் கிடையாது அப்போ நீங்க என்ன பண்ண வர்றீங்க என்ன என்ன புரியல என்னோட என்னோட இன்னைக்கு சிவ நாடார் இருக்கார் இந்தியாவுலேயே மூன்றாவது பணக்காரர் அதிகப்படியாக நன்கொடை வழங்குறவர் ஒரு முதல் இடத்துல இருக்காரு அவர் நாடா போடாதனால அவர் எதுவும் அவர் ஜாதி வரி முடிச்சவராயிருவரா ஆ சரி ஓகேண்ணே நீங்கள் இவ்வளோ சொல்லிட்டீங்க நான் ஒரு விஷயம் கேட்குறேன் உங்கள் இன்ஸ்டா நான் பார்த்தேன் சரிங்களா அதுல வந்து உங்கள் இன்ஸ்டாவில் வந்து நீங்கள் வந்து நாடார சம்பவத்தை பற்றி நல்லா போட்டுக்கிறீங்க உங்களை வச்சு நல்லா பண்ணுறாங்க ஓகே சரிங்களா அதே வந்து உங்கள் ஒய்ஃபோட இன்ஸ்டாவும் நாங்கள் பார்த்தோம் சரிங்களா அது டோட்டலாகவே வேற சரிங்களா இப்போ வந்து உங்க ஒய்ஃபும் சரி நீங்களும் சரி ரெண்டு பேரும் ஒன்னா ரீல்ஸ் பண்றீங்க சரி எல்லாமே பண்றீங்க ஆனா வந்து உங்க ஒய்ஃப் வந்து முத்த காட்சிகள் அவங்க ரீல்ஸ்ல போடுறாங்க ஆனா வந்து நீங்க ஏன் போட மாட்டீங்க ஏன் இப்போ அதுல போட்ட ஜாதியில இருக்கிறவங்க வந்து உங்க சமுதாயத்தில் இருக்கிறவங்க வந்து தப்பா சொல்லுவாங்க சொல்லிட்டு போடலியா கிடையாது ஒரே ஒரு விஷயம் இது வந்து ஒரு அபிஷியலா ஒரு கட்சி நான் வச்சு நடத்துறேன் அதனால வந்து நாங்க அதுல வந்து சாதி ரீதியான ஒரு இப்போ என்ன ஒரு கட்சி சங்க நாடார் சங்கத்துக்கு நல்ல விதமான ஒரு நன்முறையில் சொல்லிக் கொடுப்பதற்காக நாங்கள் ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி தானே அதுதானே அதுதானே இன்ஸ்டாகிராம் ஐடியில் இப்போ வந்து நல்ல விதமான விஷயம் ஒன்று பண்ணும்போது நீங்க ஒன்று பண்றீங்க அது உங்களுக்காக சேஃப்டியாக நீங்கள் ஃபேமிலியோடு இருக்கும்போது சாரி உங்க சங்கத்துக்காக உங்க ஜாதிக்காக ஒன்று விஷயம் பண்ணுறீங்க அப்படியே உங்க ஒய்ஃப் கூட இருக்கும் போது நீங்க அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட்ஸ் பார்த்தீங்களா அதில் கமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு திட்டுறாங்க சில பேர் வாழ்த்துறாங்க சில பேர் வந்து பராமரிப்படுறாங்க ஸோ இந்த விஷயத்தை நீங்க அதில் எடுத்து போக மாட்டீங்க அந்த விஷயத்தை நீங்க இதில் எடுத்து போக மாட்டீங்க ஏன்னா இப்போ வந்து என்னோடய ஜாதியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நல்லவேன் என் ஒய்ஃப் என் ஃபேமிலி சைடில் நான் இப்போ மற்ற சோசியல் மீடியாவில் வந்து என்னை எப்படி வேணால் பேசிட்டோம் அப்படின்னு சொல்ல வரீங்களா அப்படிலாம் இல்லை என்னென்னா இப்போ இப்போ என் ஒய்ஃபோட ஐடியில் என்னோடய நாடார் சமுதாயத்தை சாதகம் எண்ணற்ற இளைஞர்கள் இருக்க தான் செய்கிறாங்க

நாம எல்லாத்துலயுமே வந்து பாது பார்த்து தான் செய்யறோம் ஒரு கப்பிள் கிரியேஷன்ஸ் என்னோட ஐடியில் வந்து சினிமா சம்மந்தப்பட்டது மட்டும் தான் போடுவேன் செய்தின்னு முதிய தலைவரின் ஒரு நியூஸ் செய்தி இருக்குன்னா அது செய்தி தான் போடுறாங்க சரிங்க அதே மாதிரி தான் நாம ஒரு ஆஃபீஸில் ஒரு ஐடியா வச்சிருக்கோம் அதுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு ஐடியா வச்சிருக்கோம் அவ்வளோதான் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா எனது மற்றபடி இந்த சாதி ரீதியாக நான் வந்து என்னோட சமுதாயம் வளரணும் வளர்ந்துட்டு இருக்குங்கிறது இப்ப இருக்கின்ற இளைஞர்களுக்கு தெரியணுங்கிறதுக்காகத்தான் நான் வந்து இந்த பேர் அடைய காமராஜர் உங்க சாதியை சேர்ந்தவருக்காக தான் வந்து நீங்க இன்னைக்கு நாள்ல வந்து படத்தை ரிலீஸ் பிரசுற மாதிரி போடுறீங்களா என்ன புரியல காமராஜர் உங்க சாதியை சம்பந்தப்பட்ட ஒரு பெருந்தலைவர் சரிங்களா தான் இன்னைக்கு வந்து ஷோ போடுறீங்களா பிரஸ் மீட் வச்சிருக்கீங்களா ஆமா அப்படி கூட எடுத்துக்கலாம் என்னன்னு கேளுங்க காமராஜரை இன்றைக்கி அவர் ஒரு பொதுவான தலைவர் தான் ஆனால் இன்றைக்கி கொண்டாடுறது நாடார் மட்டும்தான் கொண்டாடுறாங்க எந்த விதத்துலையும் எந்த ஒரு பெரிய கட்சிகளோ பெரிய அரசியல்வாதிகளோ கொண்டாடுறது இல்லை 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 இது பெரிய தவிர கொண்டாடுறது இல்லைன்னு சொல்லக்கூடாது நான் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரு தெரு அவர் ஃபோட்டோ வச்சுருக்காங்க சரியா சிறு சமுதாயத்தை கூட இருக்கிற கூட வச்சுருக்காங்க அவர் நீங்கள் இன்றைக்கி வந்து அவர் நினைவு நாளுக்காக எல்லாருமே மலர்த்துவே வாழ்க்கிறாங்க நீங்கள் எப்படி வந்து உங்களுக்கு உங்கள் சாதிய சமுதாயத்தை மட்டும்தான் கொண்டாடுறது நீங்கள் சொல்கிறீங்க அதுதான் உண்மை இன்னைக்கு எங்கே

சென்னைக்கு வருவேன் மாசத்துல ஒரு முன்னாடி எப்ப வந்திருக்கீங்க இதுக்கு முன்னாடி பத்து வருஷமா வந்துருக்காரு பத்து வருஷமா நீங்க பார்க்காத ஒரு விஷயத்த நீங்க வந்து சென்னையில நீங்க இப்ப வந்து நீங்க உங்க ஊர்ல வந்து நீங்க சொல்றீங்க நீங்க பாருங்க ஒரு இருபத்தஞ்சு வருஷமாவே அவர் கொண்டாட்டம் தான் இருக்காங்க அரசு பள்ளியில எல்லாமே வந்து அவர் கொண்டாடுறாங்க ஆனா நீங்க வந்து ஜாதி சமுதாயத்தை மட்டும்தான் அவர் ஒரே விஷயம் சொல்றேன் இப்ப கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி இது ஐயாவோட நினைவிடம் வந்து எந்த நிலைமையில இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா

அங்க சாதியை சேர்ந்தவங்க சாதி சாதியை தான் இப்போ அம்பேத்காருக்கு உடைய அடையாளம் இருக்குது மனசாடி தொட்டி சொல்லுங்க அதே மாதிரி தேர்தலுக்கு உடைய அடையாளம் இருக்கு அதே மாதிரிதான் காமராஜருக்கும் அடையாளம் இருக்கு புரிஞ்சுங்க ஓகே சார் தேங்க் யூ சார் காமராஜருக்கு பஞ்சர் சரி ரெண்டாவது வந்து காமராஜர் அவர் பின்னாடி பட்டம் சாதி பேரை

ஓகே ஓகே थैंक यू थैंक यू सर थैंक यू थैंक यू थैंक यू सर ஆளு மாடு போடுறாரு ஆளு தா பேருக்கு படி ஜாதி சொன்னது யாரு யாரு பாத்துனது ஆரம்பத்துல உங்களுடைய வாழ்க்கை எப்படி ஒரு குரூப் உங்க வரலாறு எப்படி